பிறந்த நாள் வாழ்த்துக்கள் தலைவா. வார வாரம் உங்களோட பழைய படத்தை ரீ ரிலீஸ் பண்ணுங்க. 100 crores confirm. தலைவர் நிரந்தரம்.
அதே தான் தலைவர் சூப்பர் மாஸ் செம.
எல்லாமே நல்லா இருக்கு, குறைய சொல்ல முடியாது. எல்லாம் நல்லா இருக்கும், பயங்கரமாக இருக்கு.
அதே மாதிரி எப்போ பார்த்த மாதிரியே இருந்துச்சு.
வேற மாதிரி இருந்துச்சு தல, வேற மாதிரி மாச வேற மாதிரி.
அப்போ அப்படியே இப்போ சின்ன வயசில் நான் இது ரிலீஸ் ஆகுறப்போ நான் பார்க்கல. இப்போது அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணும்போது நல்லா இருக்குது, சூப்பராக. எல்லாம் ஃபுல்லாக எழுதி தேட்டரில் உட்காரலாம் இல்லை, நின்றுட்டே தான் இருந்தோம் எல்லாருமே. முக்கால்வாசி எல்லா சீனுமே பிளாஸ்டாகவே இருந்துச்சு.
26 வருஷம் அப்புறம் வந்திருக்கு. ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருந்தோம். அதை பார்க்க படம் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. 99ல் பார்த்தது அதே இது எனர்ஜெட்டிக்கோட பார்த்தோம். சீன் பை சீன் மாசு. தலைவரோட வந்து இன்னும் பல வருஷங்கள் தொடரணும் சினிமா. தலைவரோட படம் ஃபஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்க்கணுங்கிறது எப்போலேருந்து ஸ்கூல் டைம்லேருந்து இருக்குது. அதை இன்றைக்கி வந்து பார்த்தோம், ரொம்ப என்ஜாய் பண்ணோம்.
ஹாப்பி பர்த்டே தலைவா. என்ன சொல்கிறது, ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி தான் இருந்தது படம். எப்பயும் போல் அந்த ஊஞ்சல் சீன் 3 வாட்டி போட்டாங்க திரும்ப திரும்ப. ரொம்ப என்ஜாய் பண்ணோம்.
அது தலைவர் இப்போ ஸ்கிரிப்ட் போயிட்டு இருக்கிறதுனாரு. எனக்கு தெரிஞ்சு இந்த படம் நல்லா ரெஸ்பான்ஸ் வந்தனால அதை நல்லா ஒர்க் அவுட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வந்தால் நல்லாயிருக்கும், கண்டிப்பாக பார்ப்பாங்க.
இருந்துச்சு. இவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான லைஃப்பில் வந்துட்டு எங்களுக்கு இது ஒரு என்ன சொல்கிறது, ரெஃப்ரெஷிங்காக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு பாம்பு தலைவர் வரதான் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்து. செகண்ட் ஊஞ்சல் சீன் I think 3 times போட்டிருந்தாங்க. 3 டைம்ஸும் ஒரே பிளாஸ்ட் தான். அண்ட் இந்த மீன்வைல் நான் ஸ்பெஷல் thanks சொல்கிறேன் கமலா சினிமாஸ்க்கு. I think mashup போட்டிருந்தாங்க தலைவர் தான், சூப்பராக இருந்துச்சு. என்றைக்குமே அவர் தாங்க சூப்பர் ஸ்டார், வேறு யாருங்க இருக்க, யாராலையும் அந்த பிளேஸை பிடிக்கவும் முடியாது, அது யாருக்கும் போகவும் போகாது. என்றைக்குமே தலைவர் தலைவர் தான். Thank you so much.
நான் என்ன சொல்ல வரேன்னா, எனக்கு இது ஒரு லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட் நான் சொல்லிக்கிறேன். ஏன் லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட்னா, இந்த மாதிரி ஒரு ஐகானிக் மூவியை நான் இதுக்கப்புறம் நான் பார்க்க போகிறது கிடையாது. இதுக்கு முன்னாடி நான் பார்த்ததும் கிடையாது. என்னன்னா நான் இப்போது மிஸ் பண்ணிட்டேன் தேட்டரில். இப்போ ஆஃப்டர் this many years நான் பார்க்கும்போது இந்த மாதிரி மூவியை மிஸ் பண்ணதுக்கு நான் இப்போ வந்து சந்தோஷப்படுறேன். ஏன்னா அப்போ மிஸ் பண்ணிட்டு இப்போ சான்ஸ் கிடச்சி நான் வந்து பார்த்துட்டேன். இந்த மாதிரி மூவி நீங்கள் திரும்பி ரீக்ரியேட் பண்ண முடியாது. நீங்கள் பார்ட் 2 எடுத்தாலும் சரி, பார்ட் எடுத்தாலும் சரி, இல்லை வேறு என்ன மாதிரி கதை உண்டாக்கினாலும் இந்த மாதிரி எல்லாமே அமைப்புகள் வராது எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா இது ஒன்ஸ் இன் லைஃப் டைம்ன்ற மாதிரி சொல்லுவாங்களா, அந்த மாதிரி தான் இது. எனக்கு அதை சொல்கிற வார்த்தைகள் இல்லாமல் அவ்வளோதான், நான் இதுக்கு மேலே சாதிச்சிட்டேன், இதுக்கு மேலே எனக்கு எதுவுமே வேணாம், இந்த நாள் ஃபுல்லாகவே எதுவுமே வேணாம் அப்படின்னு மாதிரி தான் இருக்குது. ஏன்னா ஃபுல்லாக பக்காவாக ஒரு கமர்ஷியல் என்டர்டெயின்மெண்ட்டாக பார்த்து வந்து ஏதோ நம்ம வந்து பெருசாக சாதிச்சுட்டு தலைவரே நேரில் பார்த்து வந்த மாதிரி அப்படி ஃபீலாக இருக்குது. அது ஒரு கமலா தேட்டர் ஓனர் சொல்லவே வேணாம், அவர் இன்னொரு தலைவர் ஃபேன். அவர் ஒரு ஃபஸ்ட் டைம் லைஃப் எக்ஸ்பீரியன்ஸில் ஒரு படத்தில் பாஸ் பண்ணி பார்த்த ஒரு ஒரே படம் இதுதான். வேறு எல்லா ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ நான் பாஸ் பண்ணி பார்த்ததில்ல. அவரோட ஊஞ்சல் சீனை பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி போட்டு போட்டு காமிச்சு அப்புறம் நல்லா நிறுத்தி, பாஸ் பண்ணி அவரோட ட்ரிபியூட் வீடியோ போட்டு அப்புறம் திருப்பி படத்தை ஆரம்பித்து இப்படிலாம் பண்ண வச்சாங்க. இதோட வேறு என்ன அவரோட பர்த்டே அன்னைக்கு எங்களுக்கு வேணும்னு தெரியாது. இதுவே எங்களுக்கு ஃபுல்லாக கொடுத்த மாதிரி தான் ஒரு பிரசாதத்தோட வேறு ஏதாவது மிகப்பெரிய வேர்டு இருந்தால் அதே வச்சுக்கோங்க. இதோட பெரிய ஒரு பிரசாதமே இருக்க முடியாது.
எல்லா தேட்டர்லையுமே மெயின் ஸ்க்ரீன், செகண்ட் ஸ்க்ரீன் எல்லாம் இந்த படம் தான். கமலால வந்து முதல் 3 டேஸுக்கு டிக்கெட்ஸே இல்லை, எல்லாமே சோல்ட் அவுட். ப்ரீ புக்கிங்கில் மட்டுமே 10,000 டிக்கெட்ஸ் விற்றுருக்கோம். இப்போ வர புது படங்களுக்கு கூட இவ்வளோ டிக்கெட் விற்குமானா அதுவே ஒரு கேள்விக்குறி தான். பட் 25 வருஷத்துக்கு முன்னாடி வந்த படத்துக்கு இவ்வளோ போகுதுன்னா அதுக்கு ஒரே காரணம் தலைவர் மட்டும்தான். அன்றும் இன்றும் என்றும் ஒரே சூப்பர் ஸ்டார் அது ரஜினி சார் மட்டும்தான். அந்த இடத்துக்கு யாரும் வர முடியாது, யாரும் பிறந்தும் வர முடியாது. அண்ட் எங்களுக்கு வந்து 1999 padayappa rerelease ஆகும்போது கமலால் அது போடல. ஏன்னா உங்களுக்கு தெரியும், அப்போ ஒரு தேட்டரில் போட்டால் இன்னொரு தேட்டரில் போட மாட்டாங்க. அப்போ உதயத்தில் வந்த படம் அதுன்னு டாடி அடிக்கடி சொல்லுவாங்க. அந்த வருத்தம் எங்களுக்கு இத்தனை வருஷமாக இருந்துச்சு. இன்னைக்கு தான் அந்த வருத்தமே போகுது. ரசிகர்கள் பயங்கரமாக கொண்டாடுறாங்க. எல்லாத்துக்குமே இருக்க ரெஸ்பான்ஸ், பட் இது அதோட ஒரு ஸ்டெப் அதிகமாக இருக்குது. அவ்வளோ ஃபோன் கால்ஸ், விஐபி, அத்தனை செலிபிரிட்டிஸ் படம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அடுத்த ஷோ அத்தனை செலிபிரிட்டிஸ் வராங்க. ஸோ செலிபிரிட்டி சைடாக இருக்கட்டும், பொதுமக்கள் சைடில் இருக்கட்டும், எல்லா இடத்துலையுமே ப்ரெஷர் பயங்கரமாக இருக்குது இந்த படத்துக்கு.
படம் எப்போ பார்த்தாலும் நல்ல படம் தான். இந்த படத்தை அடிச்சுக்கிறதுக்கு படமே கிடையாது. தலைவர் நடிப்பு நடிப்பு தான். தலைவர் நீண்ட நாள் நீடூழி வாழணும்னு ஆசைப்பட்றேன். நான் அவரோட தீவிர ரசிகன். வாழ்த்துக்கள். வந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். நல்ல படமாக இருந்தால் இன்னும் இதை விட சூப்பராக நடிச்சிருந்தா இன்னும் நல்லமாக இருக்கும். அவர் இன்னொரு படத்தை இதே மாதிரி நடிக்கணும். இதனோட தொடர்ச்சியாக நடிக்கிறதுக்கு ஆசைப்பட்றேன். வாழ்த்துக்கள்.
சூப்பராக. தலைவர் படம்னா என்ன சும்மாவா?
பழைய படம் பார்க்குற மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சா இல்லை புது படம்
இன்னைக்கு பார்க்குற மாதிரி இருக்கு படம். ஆமாம் ஆமாம், செம மாஸ்.
படையப்பாலையா? படையப்பால ஃபுல்லாகவே எல்லாமே செலிப்ரேஷன் தான் பிரதர். ஒரு மாதிரி எல்லா மூமெண்ட்டுமே பயங்கரமாக இருக்கும். அவர் சுருட்டு போடுறது, துண்டு தூக்கி தோளில் போடுறது எல்லாமே ஒரு மாதிரி மாசாக பயங்கரமாக இருந்தது. ரொம்ப பிடிச்சது வந்து தலைவரோட ரொமான்ஸு. வீட்டில் இருந்து கூட்டு வருவாங்க. வசுந்தராவை வந்து வீட்டில் இருந்து கூட்டிகிட்டு கிளம்புவார். அவங்க அம்மா சொல்லுவாங்க கூட்டு வா மருமகளன்னு. கூட்டிகிட்டு வரும்போது மாசா நடந்து வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸை பார்த்தோன்னையும் இப்படின்னு ஒன்று பண்ணுவார். கியூட்டாக இருக்கு, சூப்பராக இருக்கு.
ஆக்சுவலாக நீங்கள் வந்து ஒரு ஆஸ் ஆக்டராக இருக்கீங்க. சின்ன வயசுல வந்து படம் பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து அதை பார்க்கும்போது ஆக்டரா ஃபீல் பண்ணும்போது எப்படி இருக்கு அந்த மொமெண்ட்? எப்படி இருக்கு?
ரொம்ப ஹாப்பியாக இருக்கு, திருப்தியாக இருக்கு பிரதர். ரொம்ப ரொம்ப சூப்பர் செலிப்ரேஷனாக இருந்தது. Thank you, thank you so much.
படம் எப்படி இருந்ததா? இந்த படத்துக்கு இந்த கொஸ்டினே வரக்கூடாது. நியாயமா சூப்பராக இருந்தது. மாசு சூப்பர் எல்லாமே பயங்கரமாக இருந்தது.
அப்படியே தான் இருக்கும். அதை விட நல்லாவே இருக்கும். Reaction super super.
படம் வேறு லெவல். படையப்பா ஃபஸ்ட்டு ரிலீஸ் வந்து 1999 ஏப்ரல் 10. அப்பயே நம்ம வந்து நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டாங்க தேட்டரில். அந்த மாதிரி நிறைய பார்த்துருக்க மாட்டாங்க. பட் இன்றைக்கி ரீ ரிலீஸ் பண்ணும்போது நிச்சயமாக எல்லோரும் வந்து பார்க்கணும். ஏன்னா அப்போ தான் வந்து புரியும் படங்கிறது எப்படி இருக்குன்னு. நீங்கள் படத்தை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தொழில்நுட்பம் சம்மந்தமாக கொஞ்சம் ஏற்றிருக்காங்க மேலே. மற்றபடி வேறு ஒன்றும் புதுசாலாம் இல்லை. அதே கதை தான், அதே களம் தான். கண்டிப்பாக எடுக்கணும். ஏன்னா அன்னைக்கே பெண்ணியம் பேசியிருக்காரு தலைவர் நீலாம்பரி கொடுத்து. கண்டிப்பாக படம் எடுக்கணும். என் தலைவனுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.